ஹலோ மக்களே, அப்போ நான் பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏகப்பட்ட செலிப்ரேஷன் எல்லாம் நடக்கும். அதில் ஒன்று தான் மண்டைக்காட்டு பகவதி அம்மன் திருவிழா நடந்துட்டு இருக்கு இப்போ. அப்போ நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த செலிப்ரேஷனை நம்ம விளாக் பண்ணாமல் இருந்தால் எப்படி? அதுக்கு தான் நாங்கள் இன்னைக்கு டீமாக சேர்ந்து விளாக் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். அவன் பேசுங்க போய் என்னங்களோ.
கடைசியா ஒரு நாள் வச்சு பறக்க தின்ன போனது நீங்களும் உண்டு.
என்னது இனி அங்க? ஆமா ஆமா ஆமா, அது பாபு கன்றா கூட.
நம்ம குளிச்ச எல்லாம் செஞ்சோம் தெரியுமா? பாபா அண்ணனோட.
அப்ப நாங்க இனி அங்க போய் வச்சு தின்ன போறோம்னு நினைச்சேன். நான் நேத்தைக்கு என்ன நினைச்சேன்னா கோழி இறைச்சி எடுத்து வெட்டணும். இவன் எல்லாம் அப்படிதான் சொன்னானோ. நான் எங்க டீம்ல எவன் என்ன அடகோழி ஐயான்னு தெரியாம இருந்து எல்லாவனும் சார்பா 4-5 மணி எழும்பி கொக்கரகோன்னு அந்த சேவலை போல கூவிட்டானு. இனி போய் பிராய்லர் கோழி வாங்கி வெட்டிட்டு மக்களை அங்க போய் பார்ப்போம். சரியா? கோழி இறைச்சி அடிக்க ஹாய் உள்ளதை பார்ப்போம்.
போற டைம்ல என்னெல்லாம் நடக்கணும்ல காரியம் எல்லாம் பார்த்துக்கலாம்.
தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
அப்படியும் குளிக்கியும் கொண்டாடியும்.
கொண்டாடியா.
சரி, ஓகே.
மக்களே, அப்போ நாங்கள் கிளம்பியாச்சு. இனி போகிற வழியில இறைச்சியும் எடுத்துட்டு தேவையான ஆயுதங்கள் வேற நமக்கு தேவைப்படும்.
Always welcome you.
நமக்கு மசாலா ஐட்டம் எல்லாம் தேவைப்படும். அவிச்சு தண்ணி இதுக்கு தேவையான எல்லா சாதனங்களும் வாங்கிட்டு நாங்கள் தொடர்ந்து மண்டைக்காட்டுக்கு போகிறத உங்களுக்கு விளாகா போட்டுட்டே இருப்போம். ஆமாம், சட்டி என்னத்துக்கு சருவமா அந்த சோறை வச்சோக்குலா?
காணவிட கடல் விட.
ஆமாம், சோறு இல்லாமல் இருந்த எப்படி அரிசி வாங்கணும்.
ஓ ஓ ஓ
வேற
ஓ ஓ ஆஃபாச்சு.
ஆப்பாச்சா
ரெண்டு கோழி இல்ல, 2 கிலோ. ரெண்டு கோழி அம்மா, ரெண்டு கோழி அம்மா, 2 கிலோ.
2 கிலோ.
ஆமா, உங்க விருப்பம் பார்த்துக்கிடுங்க. எவ்வளவு வேணா சாப்பிட்டு தீக்கணும், அவ்வளவுதான். இஞ்சி, பச்சை மிளகு, கொஞ்சம் வெளுத்துள்ளி. இந்த பெரிய மிளகு தான் இருக்கா?
நல்ல நெல்லிக்காய் உடம்புக்கு நல்லதாக்கும்.
தேவையா? அதான்
அதுல என்ன விட்டமின் என்ன இருக்கு? சியா
அது தெரியாது.
சி தானே?
தின்னிட்டு தண்ணி கொடுத்தா தண்ணி இனிச்சோம்.
ஆமா மக்களே, சின்ன பிள்ளைங்களுக்கு பாட்டில தண்ணி கொடுத்து விடும்போது இதுல ஒரு பீஸை கட் பண்ணி போட்டு கொடுத்தீங்கன்னா
இது விட்டமின் டின்னு தோணுது.
இல்ல மக்களே, இது வாழ்க்கைக்கு ஒரு உதாரணமானது. முதல்ல கசக்கும், அப்புறம் இனிக்கும்.
ஓ, விட்டமின் டி சூரிய ஒளியிலிருந்து கிட்டுமா சார்?
அப்புறம் இனி வாழ்க்கை தத்துவத்தை சொன்னாரு பாத்தியாடி முதலில்.
விட்டமின் டி சூரிய ஒளியிலிருந்து கிட்டுமா? நான் சயின்ஸ் ரோப்பு.
அப்படி
அழை அரிசி என்ன அரிசி? அரிசி இங்க இருக்குமா என்னதோ?
அரிசி ரேஷன் கடை அரிசி
நல்லா இருக்குலா? பாருங்க தாய், வாங்க தாய்ன்னு.
ஆமாண்ணா, விளாக் உங்க கடை ப்ரொமோஷன்.
ஆமா,
அதான் போய் கூச்சப்படாம.
பாருங்க பாருங்க.
பண்டு 90s கிட்ஸ்க்கு எல்லாம் தெரியும். இதே போல டிவியை பார்த்துருப்பியா? இப்போ எல்லாம் LED TV. பண்டுள்ள டிவி எல்லாம் பானை போல இருக்கு பாத்தீங்களா? கடவம் போல கடா ஏரியா ஏரி. ஒரு வீட்டுக்குள்ள டிவி மட்டுமே ஏரியா கவர் பண்ணி வச்சிருக்கு.
பண்டு வெளிநாட்டுல உள்ள ஆளு எல்லாம், பண்டு வெளிநாட்டுல உள்ள ஆளு எல்லாம் வரும்போது ஒரு டிவியோட தான் வருவாங்க.
ஆமா, இந்த டிவியை பார்த்து
அதுல வந்த டிவின்னு தான் தோணுது.
அவரு கவர்மெண்ட் ஜாப்.
அப்படியா? ஓகே.
இப்போ மேக்ஸிமம் யார் வீட்லயுமே இதே போல இந்த டிவியை பார்க்க முடியாது.
ஆமா, அந்த டிவி இருக்கவே கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
இல்ல
என்ன ஆட்டோ இவ்வளவு கவர்மெண்ட் வேலை கிடத்து.
வந்த வெளியில பார்த்தோம்.
வந்த வழியில பார்த்தா ஃபைன் போடுது, பின்னாடி வந்திருக்கான். போடட்டு ஃபைன், கவர்மெண்ட் தானே கட்டி கட்டுவோம்.
சல்யூட் அடி.
சரி.
ஏன் அடிக்க அடிக்கணும்?
ஆமா, நீ அழியும் தானே அடிச்சு. சரி, அடிச்சு. அடே, உண்மையா காலேஜ் படிக்கும் போதே போலீஸ் வேலையை தான் போவேன்னு அலைஞ்சு பிடிச்சி ஃபர்ஸ்ட் இயர்லயே வேலையை போய் தும்முரி கட்டி நடக்க.
மக்களே, 96க்கு எல்லாம் தெரியும்.
கொண்டு
நம்ம பள்ளிக்கூடத்துக்கு எல்லாம் போகும்போது புளிச்சிக்கா புளிச்சிக்கா கூட மலிவா கிட்டும். இன்னொரு சம்பவம் என்ன நிக்குது பாருங்க.
பணம்
எத்தனை எடுத்துட்டு இருக்குது? நம்ம இது அடுத்த கண்டமாக்கும், அது கொண்டு தாள கிடைக்கிறதா பறக்க தின்னுவோம்.
நல்லா இருக்கும் அண்ணா.
நல்லா
எப்படி எங்க கோயில போனியா?
எல்லா வீடியோ பார்ப்போம் மறக்காம.
வீடு
வீடுங்க குளத்துல கீழே.
சரி சரி ஓ சரி சரி.
இல்ல
அதே நம்ம கம்பெனி தான்.
கோயில வந்தியா?
கோயில் வந்தோம், இனி சமைச்சு
கோயிலுக்கும் போனோம், இனி பொங்கி சாப்பிடணும்.
சரி, யாருக்கு?
மேரேஜ் ஆச்சு இடையில.
ஆமா.
ஆமா ஆமா.
ஒரு கல்யாணம் ஆச்சு. தெரியாம ஆச்சு தானே? எனக்கு அப்பதான் ஆச்சு.
தெரியாம ஆச்சு. தெரிஞ்சு தெரியாம ஆச்சுன்னு கட்டம் தான். நம்ம அங்க போறது இப்படி எடுக்கணும் கட்டியா. மத்த அந்த வில்லேஜ் குக்கிங் சேனல் உண்டுல, அதே போல எல்லாம் இப்படி கொண்டு போறது.
வில்லேஜ் எல்லாரும் இன்னைக்கு ஒரு புடி எடுப்போம்ண்ணா.
வீடியோ தம்பி, வீடியோ பாத்துருக்கியா? பாத்துருக்க மாட்டேன், எல்லாரும் பாத்துருக்கேன்னு சொல்லு.
ஓ சரி சரி.
டன், டடடா, ஊ.
டட்ட டடடட. ஆ? உள்ள சாதனம் தேவையுள்ள சாதனம் உள்ள இருக்கு.
இன்னும் எத்தனை காலம் அண்ணா போறான்.
எங்க போகணும்? அங்க போகணும். இங்க நிறைய பேர் சமைச்சு சாப்பிடணும்.
அவையோட ஜாயின் ஆயிடும்.
ஏகப்பட்ட ஆட்கள் நிறைய பேர் சமைச்சு சாப்பிடுறாங்கோ. பாத்தீங்கன்னா அங்க நடக்கட்டு நடக்கட்டு, என்ஜாய் பண்ணுங்க.
தெரியுமா உனக்கு?
ஆ, வீடியோ பாப்பேன்.
அப்படியா?
ஆ, இங்க என்ன உறங்க வந்தியா? நடக்கட்டு. கருப்பு கருப்பு நம்மளை கொண்டு வந்தோம்.
சரி, நம்ம கேமரா எல்லாம் செட் பண்ணுவோம்.
அவன்கிட்ட இருக்கு. என்ன நமக்கா?
நம்ம சோறு வச்சு இந்த வீடியோ மெயின்.
வீடியோ மெயின். நம்ம தின்னாத போனாலும் குழப்பம் இல்ல, வீடியோ கிட்டணும். யாது யாரும் வேற யாரையும் வச்சு வீடியோ எடுக்க.
வெட்டணும்டா போ. அப்ப போய் என்னத்தை இவனை குக் பண்ணி.
ஓகே, போய் அடுப்பு கூட்டும். இப்படி என்ன இங்க என்ன ஃபவுண்டேஷன் கட்டா நடக்கு? அடுப்பாக்க வச்சது என்ன?
அது கூட நிக்க மாதிரி.
இல்ல, இதே ஓகே தான்.
முதல்ல கறி இது பண்ணிட்டு ரெண்டாவது சோறு கூட ஊறி ஊறி கிடக்கு.
என்ன இல்லாம புதுசா சொல்லி நமக்கு இதை பத்தி ஒரு
நமக்கு தெரியாது. என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்க. நான் வீடியோ அடிக்க, நீங்க எல்லாம் பண்ணுங்க ப்ரோ. நிலைமை அப்படி.
அவருக்கே கருங்கல் வெட்ட தெரியாது.
கேட்டா கண்ட்ராக்கு.
அந்த சருவத்தை எடு தம்பி.
மக்களை பார்த்துடுங்க, எங்களை கண்ட்ராக் ஆக்கும் கருங்கல் கட்டெல்லாம் அத்துப்படி.
கருங்கல் கட்ட பார்த்தல எப்படி வைக்கிறாரு?
இங்க அட பீஸா சரி. ஓ, என்னத்த ஓய் சீளு பீஸ் எல்லாம் இன்னும் ஆட்டம் தீரல.
என்ன ஆட்டம் தீரல.
வச்ச வைப்புல ஃபர்ஸ்ட் கல்லு பார்த்து வச்சோம் நாம போய்.
மக்களே, நம்ம இப்ப இங்க இது என்ன மண்டைக்காடு தானே?
ஆமா,
மண்டைக்காடு மக்கள் ஹியூமனிட்டி பார்க்க போறோம். நம்ம போயிட்டு ஒரு ஒரு வீட்லயும் தண்ணி கேட்க போறோம். ஒரு குடம் தண்ணி யாரு தரணுமோ அவியலுக்கு இனமென பிரிந்தது போதும் அந்த பாட்டை போட்டு
பாட்டு போட்டு நம்ம அவியலுக்கு டெடிகேட் பண்ணலாம்.
நம்ம இனி அதான் பார்க்க போறோம்.
அவியல்கிட்ட கேப்போம். முதல் வீடு அவியல்கிட்ட கேப்போம். அக்கா.
அக்கா.
வீட்ல ஆள்? ஒரு குடம் தண்ணி வேணும்.
தண்ணி குடம் வாங்க போயிருக்கு.
யாரு?
தண்ணி குடம் வாங்க போயிருக்கேன்.
தண்ணி குடம் எடுத்து தங்க நீ நடந்து வந்தா சிரிக்குது. சரி, ஐஸ்கிரீமா சும்மா தருவீங்களா? வீடு வீடு.
அப்ப குடம் தந்த அக்காவுக்கு நன்றி. இந்த குடத்துலயும் பிடிச்சிரு.
அந்த குடம் திரும்ப கொடுக்கண்டாமா?
அது போம கொடுக்குறான்.
கொடுக்கணும். அவியல் இனமென பிரிந்தது பாட்டு போடும்.
பாட்டு போட்டுட்டு தோலை வச்சு கொண்டு வா.
அம்மாச்சி.
பாத்தியா?
நாங்க பண்டெல்லாம் ஒரு வாரம் தண்ணி எடுத்துக்கோம்.
அவன் இடுப்புல வச்சு கொண்டாரான்.
மக்கள் இடுப்புக்கு கஷ்டம் இல்லை.
அவன் தோல்ல வை.
என்ன சோப்பு குடம் தான்.
சோப்பு குடம் தந்த அக்கா அவிய தான். எங்க வீடியோ பாப்பணுமா?
பாட்டு பாடினா போதுமா நாங்க?
நீங்க இப்ப பேசுங்க.
இப்ப பேசுங்க. குடம் பத்திரம் இல்லைங்க, போட்டு உடச்சிடாதீங்க. சரி, ஓகே, நன்றி.
உடையாது பண்ணு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்
வரும். அடுத்து நீங்க தேவையான வரும் வெங்காயம் கத்திரி எல்லாம் வேண்டும். வீடியோ எடுக்கணும் கேஷுவலா. ஓகே, சகுந்தலா நிலைமை பாத்தீங்களா?
உங்க வீடு எங்கண்ணா?
நாகர்கோயிலா? சரி, எங்க வீடியோ பாப்பீங்களா?
நீங்க வந்து
இப்ப ரிவ்யூ ரிவ்யூ இது மக்கள்கிட்ட இருந்து நம்ம ரிவ்யூ.
மைக்கு.
சொல்லுங்க.
எங்க வீடியோ பாப்பீங்களா?
பாப்பேண்ணா.
வீடியோ எல்லாம் பிடிக்குமா?
நல்லா இருக்கும்.
எங்க வீடியோல உங்களுக்கு யாது கேரக்டர் நல்லா பிடிக்கும்?
கேரக்டர் அவங்க ஒண்ணு, அவர் ஒண்ணு.
சகுந்தலா பிடிக்கும்.
சகுந்தலா ஒண்ணு.
சகுந்தலா பிள்ளைகள் ஒண்ணும் பிடிச்சாது எங்களை.
வேண்டாம், எங்க
மைக் வச்சு பேசுங்க.
கேட்கறதுக்கு இல்ல.
கன்றாக பிடிக்குமா?
ஆ, கரெக்டாக பிடிக்கும்.
அப்ப சகுந்தலாவுக்கு பிள்ளைகளை பிடிச்சாதா, எங்களை பிடிச்சாதா?
பிடிக்கும்.
அப்படி சொல்லுங்க.
எல்லாமே பிடிக்கும்.
சரி, எங்க வீடியோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா.
ஆதரவு தருவீங்களா?
கண்டிப்பா.
அடுத்த லெவலுக்கு நாங்க மூவ் பண்ணி போலாம் இல்ல?
கண்டிப்பா.
சரி, ஓகே.
எல்லாரும் சோறு வச்சா நீங்க கொழுக்கட்டை வைக்கிறீங்க.
இல்ல, சாமி வச்சுட்டு தான் அப்புறம் அது.
அப்படியா?
ஓகே.
சாமி வச்சுட்டு ரெண்டா சாப்பாடு.
ரெண்டும் சாப்பாடு வைப்போம்.
நம்ம சாமி ஒண்ணு வச்சில்ல.
கைஸ், பூஜைலாம் போட்டு.
அவரு கூட சேர்ந்தாச்சு நம்ம.
ஆனா எங்களையும் சேர்த்து நம்ம இருந்து அழிச்சோம். ஆமா தேவி.
சாலை வாங்கல எல்லாரும்.
சாலை வாங்கல.
இல்ல, வெளிநாட்டுக்காரர் வீட்டு
எடுக்கலாமா?
ஆ, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
கைஸ், எங்களை சாப்பிட வந்திருக்காங்க. அடிச்சு விடு. என்ன? அவங்களுக்கு கொடுக்கண்டாம்.
வந்தா அவங்க எல்லாரும் கொடுங்க.
காலி பண்ணி போடுவாங்க, நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
நன்றி, நன்றி. இதுக்கு பேர் என்னண்ணா?
இது மாவு கொழுக்கட்டை.
மாவு கொழுக்கட்டை தந்த அண்ணனுக்கு, அண்ணன் பேரு?
ஆறுமுகம்.
ஆறுமுகம் அண்ணனுக்கு எங்க டீம் சார், வெகலங்கல், எங்க வெகலங்கல் டீம் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி கலந்த வணக்கங்கள். அடுப்புல தீ மூட்ட போறோம். தேவையான ஆயுதம் தீப்பெட்டி.
பத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரும் வந்து உரசுற வரையில.
என்ன இதுல வாய்ஸ் எடுக்காது இல்ல?
தண்ணிக்கு குடம் தந்த அக்காள்கிட்ட மறுபடியும் நம்ம ஒரு உதவி நாடி போயிட்டு இருக்கோம்.
கப்பு இருக்கா? ஒன்னா ரெண்டா கப்பு வாங்கி தரேன்.
ஓ.
கப்போ செம்போ எடுத்து.
கப்பு சரி, ஒன்றும் இல்லாத வந்தோம். இங்க உள்ள மக்கள் எங்களுக்கு நல்ல ஆதரவு தரணும். இங்க பார்த்தீங்கன்னா கிளிக்கு சின்ன வயசுல எல்லாம் நம்ம விளையாடி இருப்போம். கிடு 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 பார்த்தீங்களா? அடிபொளி ஐட்டம் எல்லாம் இருக்கு. ஊத்து இதெல்லாம் காணாம 90s kids எங்களுக்கு எல்லாம் ஓரமாக இருக்குன்னா என்ன மூப்புரு கோயில் திருவிழாக்கெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டு வேண்டி கேட்டால் வேண்டி தர மாட்டாரு. ரொம்ப சங்கடமா போச்சு கைஸ். அப்போ என்னன்னா அதெல்லாம் இருக்கும்போது பார்க்கும்போது இங்கே என்ன விளையாடக்குள்ள பருவம் எல்லாம் தாண்டியாச்சு. இதெல்லாம் இனி வேண்டி விளையாடி நமக்கு என்ன சொல்லி என்ன கிளம்புக்கா.
என்ன
நடக்க முடியல, காலு வையா. மார்சல் சொல்லி இருப்பேன் ஒரு வீடியோல, காலு டேமேஜ் தெரியுதா? விரல்ல புண்ணாயிருக்கு. அக்கா அக்கா, டார்பா கிடச்சு, பாத்திரம் கிடச்சு, சருவம் கிடச்சு. இனி ஒவ்வொரு என்னெல்லாம் தேவைன்னு தெரியல. இனி அங்கே போனதுக்கு பிறகு அடுத்து என்னெல்லாம் வேணும்னு சொல்லுவானுவான்.
மக்கா அந்த மைக் வேணும்.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
முட்டை இருக்கு.
ஒன்னா ரெண்டு ரெண்டா மூணு அந்த கலர் போறது.
ஆமா,
அதான் அப்படி அந்த கத்தில தான்.
சிக்குண்டி அரிசி கழுவுது கைஸ். அந்த வைபில இருந்து கழுவுற நமக்கு.
அவரு விற்கண்டாமா?
ஓகே,
குழந்தை குழந்தையா
நாங்க அப்போ அரிசி போடுறோம், அதுக்கு குலவை போடணுமா? கொதிச்சம்ம கோரா ஓடலா போய் இதுக்கும் போடும்.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு. மிளகு பொடி போதும். ஆல்ரெடி பச்சை மிளகா நிறைய கிடக்கு. ஆனா பச்சை மிளகா நிறைய கிடக்குண்ணா.
போற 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 மல்லிப்பொடி போடு.
மல்லிதா மல்லி எடு.
அடுத்து சிக்கன் மசாலா.
முதல்ல சிக்கன் மசாலா போட்டுக்கலாம்.
போதும், மல்லி போதும் போதும் தம்பி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சிக்கன் மசாலா கரம் வாங்கலையோ? கரம் வந்து போதும் இல்ல. சிக்கன் மசாலா
அப்புறம் மிளகு பொடி தட்டிக்கலாம்.
மிளகு பொடி போட்டாச்சு. போதும் போதும் போதும்.
இனி கோழியை போடலாமா?
கோழி போட கூடாது முதல்ல.
கிண்டனா
சுத்தமா கயிறு அடிச்சு பாக்கெட்ல அடைச்ச.
என்ன கையில அடிச்சு?
சுத்தமா கயிறு அடிச்சு தம்பில எல்லாம் செய்யுங்க, சோற அடிச்சணும்.
சோறு
தண்ணி விடணும் இல்ல.
பத்தாம் திருவிழா முடிஞ்சாலும் நீ போட மாட்டேன்.
தட்டு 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 தட்டு. டேய் வாரி இடுல சீவொன்று வாரி இடு. என்ன தேக்கம் காலத்தை தான் ஜோசியம் சொன்னாரு.
வெள்ளம் வேண்டாம், வெள்ளத்தை கொஞ்சம் அங்க கீழே தள்ளு. வெள்ளம் இல்லாத
ஆம்பளை மிடுக்கன் மிடு மிடுக்கன்.
மிடுக்கன்.
ஐவா
ஐவா நமக்கு சோறு வந்து கைஸ்.
பிராய்லர் கோழியிலே சத்தானதுதான் இந்த ஈரல்.
என்ன ரசம் மட்டும் தான் வச்சது.
பச்சை வெள்ளத்துல ரசப்பொடி, புளி
நான் சவுதியில இடமா கம்பெனில அப்படித்தானே காய்ச்சி வைப்போம் ஒரு வாரத்துக்கு.
ஆமா.
ஆமா, நல்லா இருக்கு.
ஆமா, ஒரு இருக்கும். காய்ச்சி அங்க உள்ள வைப்பேன், ஃப்ரிட்ஜ் உள்ள வச்சுட்டு என்ன செய்வேன்னா நேரா போய் போன உடனே சோறை எடுத்து அடுப்புல வைப்பேன். உள்ள ஒரு முட்டையை தூக்கி போடுவேன், சோத்தை கூட. புரிஞ்சா? ரசம் காய்ச்சி ஒரு நாள் அதுக்கு வேண்டி மெனக்கெடுவேன். ஒரு ஊறுகாய் வேண்டி வச்சிருப்பேன். முட்டை சோறு ரசம் ஃபினிஷ். பாவம் என்ன கிட்ட அந்த அண்ணன் அதுக்கு வேண்டி ஒரு தச்சு வேற செய்யும். மீன் வைக்கும், அது வைக்கும், இது வைக்கும்.
மக்களே.
நித்திரவிளையா? சரி. காஞ்சாபுரம்.
நம்ம இங்க சமைச்ச இடத்துல பார்த்த உடனே வந்திருக்கியாவ. சரி, ஓகே.
ஹலோ மக்களே, அப்ப என்னன்னா எங்களை போல இங்க சாப்பாடு வச்சு சமைச்சு சாப்பிடுறதுக்கு நிறைய பேர் வந்திருக்கியாவ. அப்போ எல்லார்ட்டையும் என்ன பருவத்துல இருக்கு, எல்லாரும் என்ன வெகலத்துல இருக்கிறோம் அப்படின்னு நாங்க உங்களுக்கு காமிக்க போறோம்.
ஆமா.
சரி வாருங்க. முதல் ஆளாக நம்ம பார்க்க வந்திருக்கிறது இவங்க.
நமக்கு ஏதாவது ஸ்பான்சர் பண்ணாங்களா?
இவங்க நமக்கு நல்ல மிளகு ஸ்பான்சர் பண்ணிருக்கியாவ.
நல்ல மிளகு தந்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி.
அக்கா, நீங்க எந்த ஊரு அதை சொல்லுங்க. வெஸ்ட் நெய்யூரா? சரி சரி, வெஸ்ட் நெய்யூர்ல இருந்து இந்த அக்காவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே நிக்கிறாவ. நம்ம வீடியோ எல்லாம் பாப்பா வந்த உடனே கிடக்க உடனே இல்ல சகுந்தலால கூட்டிட்டு வாருங்க. ஒரே அட்டூழியம். இது என்ன உருளைக்கிழங்கா? இல்ல, கொழுக்கட்டையா? சரி, இது சாப்பாடா?
அதுக்கு நிறைய மரம் உண்டு.
சரி, ஓகே. சரி சொல்லுங்க, எங்களை பத்தி சொல்லுங்க. எங்க வீடியோ எல்லாம் எப்படி இருக்கும்?
நாங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பாத்துக்கிட்டு இருப்போம். எங்களுக்கு ரொம்ப அது ஜாலியா இருக்கும் வெஸ்ட் நெய்யூர். ஆனா சகுந்தலா உங்களுக்கு அந்த நைட்டி போட்டா மட்டும்தான் ஆளு சகுந்தலாவா நடிப்பாங்க. இல்லைன்னா ரொம்ப சாஃப்டா இருக்காங்க நாங்க பார்த்த பிறகு.
சரி, ரொம்ப நன்றி. சரி, தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எங்க வெகலங்கள் டீமுக்கு உங்க ஆதரவு.
வீடியோ ஷேர் பண்ணுவீங்களா?
ஆமா, அப்புறம் நீங்க ஏதோ 5-6 பேருக்கு உதவி எல்லாம் கொடுக்கணும்.
ஆமா ஆமா, அது வேற ஒரு அண்ணன் எங்களுக்கு காசு தந்து
பார்த்து அப்படியே ஷேர் பண்ணணும்னா அதுல ஷேர்.
சரி அக்கா, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வேற லெவல் வீடியோ எல்லாம் இனி வரும். நம்ம அடுத்த டீம் பார்க்க போறோம்.
ஒண்ணு மாதிரி தான் இருக்கு. சரி,
என்னாச்சு?
கேரளாவா? கேரளத்துல விட
திருவனந்தபுரமா? மக்களை பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா திருவனந்தபுரத்துல இருந்து வந்திருக்காங்க. எங்க வீடியோ எல்லாம் பாப்பாங்களா? சொல்லுங்க அண்ணா.
ஆமா, உங்க வீடியோ எல்லாம் உங்க சேனல் எல்லாம் ஃபாலோ பண்றோம்.
அப்படியா? நம்ம அந்த அளவு ரீச் ஆகுறோம்.
ரீச் ஆவா? டெய்லி உங்க வீடியோ வரும், எப்படி
சரி சரி சரி, சொல்லுங்க எங்க வீடியோ பத்தி சொல்லுங்க, எப்படி இருக்கு?
இல்ல, நான் வீடியோக்கு சொல்ற மாதிரி இருக்கும், சொல்ற மாதிரி இருக்கும்.
வீடியோ இல்ல, பாப்பா வேணாம் சொல்லு. நல்லா இருக்குமா? விரும்பி
நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கும். நைட்டு டெய்லி பார்த்து தான் உங்க பேஜ் ஃபாலோ பண்றோம், அதுல வரும்.
சரி. சரி அண்ணா. ஓ அப்படியா? இவரை தெரியுமா உங்களுக்கு?
இப்ப இவர் தானே ஃபேமஸ்.
மெயினா நீங்க
இப்ப இவர் இல்லாம வீடியோ வராதுல்ல.
இவர் தான் ரொம்ப ஃபேமஸ். இவரே நான் ஃபாலோ பண்ணுவேன்.
சரி சரி சரி.
இவர் இல்லாம
சகுந்தலா கொஞ்சம் இறங்கி இறங்கு, கீழ கீழ.
அடிச்சு பொக்கியாச்சு நீங்க. சரி அக்கா, ரொம்ப thanks. தொடர்ந்து வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே அண்ணா. சரி.
உங்க ஸ்டைல் சூப்பரா இருக்கு.
சரி அண்ணா, ஓகே, நன்றி. மக்களே, என்னன்னா நம்மள்ட்ட வருகணுமோ வரமாட்டணுமோ அப்படின்னு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கு ஒரு டீம். ஆனா நாங்க கண்டிப்பா போவோம். வீடியோ எடுக்கலாமா? பிரச்சனை இல்லையா? ஆ, ஓகே. இது என்ன அப்போ இறைச்சி பொரிச்சதா? மீனா? ஓகே, மீன் பொரிக்கிறாவ.
உங்க வீடு எங்கண்ணா? வீடு? ஆ, கப்பியரா.
கப்பியறை. சரி, ஓகே.
ஐயா, நேரத்தை எங்க ரெண்டு பிள்ளைகளை நம்ம வீடியோ பார்த்துட்டே இருந்தாங்க.
ரைட்டா? சரி.
யூடியூப்லயும் உங்க வீடியோ தான் எப்ப பார்த்துட்டு இருப்பாங்க.
நான் வீடு கப்ப. நீங்க வீடியோ பாப்பீங்களா? மைக் மைக்
மைக்கில் பேசினா போதும். வரியா விளாக்ல வரியா?
வெக்க விடாத.
சரி, ஓகே.
தம்பி வீடியோ பாப்பியாடா?
சகுந்தலால ஆனா அங்க அதான் சமைச்சிட்டு இருக்கேன்.
அவன் என்ன இங்கிலீஷ்?
சகுந்தலா வேலை அட கடப்பம் கடையில. நமது அண்ணன் எப்படி அண்ணா?
அண்ணா.
ஆ, அழகே, எந்த இடம்?
எங்களை தொட்டிப்பாலம்.
தொட்டிப்பாலம், மாத்தூர் தொட்டிப்பாலம்.
அந்த தொட்டிப்பாலம் இல்ல. முகமாற்று தொட்டிப்பாலம்.
முகமாத்துரா?
ஓகே.
திருப்பதி.
என்ன நல்லா தெரியுமா அப்போ?
ஆமா, எல்லாரும் தெரியும்.
கோழி பொருளா?
ம்.
ஆ, சரி.
சரி, ஓகே அண்ணா. சாப்பாடலாம் சா? ஓ, இறைச்சி போடலையா?
இறைச்சி போடல.
ஓகே.
மசாலா எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு.
சரி, நடக்கட்டு. வேற எப்படி நம்ம வீடியோ எல்லாம் பாப்பீங்களா?
ஆமா, எல்லா வீடியோ நோட்டிபிகேஷன் வந்த உடனே வீடியோ பாக்க.
எல்லாம் ஆனலாம்.
சகுந்தலா இறைச்சி
சமைச்சு தர ஒரு ஆள் வேண்டாம் என்ன சகுந்தலா?
இன்னைக்கு சகுந்தலா சமையல் எங்க?
இல்லைன்னா அந்த பயலோட போட்டு வெளுப்பா.
குடும்ப தலைவிகள் எப்பவுமே குக்கிங். அதுக்குன்னு இப்ப கமெண்ட்ல சொல்லுவாங்க, அது என்ன நாங்க குக்கிங் மட்டும் தான் பண்ணுவோம். ஐயா, அப்படி கிடையாது.
சரி, ஓகே அண்ணா. தொடர்ந்து எங்களுக்கு வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. சரி, ஓகே, நன்றி.
தம்பி.
பர்மினா.
வந்த உடனே உங்களை பார்த்த உடனே அங்க வரணும் தான் பார்த்துட்டு இருந்த பிள்ளைகளை எல்லாம்.
சரி சரி சரி. இனி உண்டு, எங்களை பக்கம் பாதியில தான் நிக்கு. நீ ரெடியான புறவு அடுத்து உண்டு.
கார்ல.
சரி சரி அண்ணா. Don't கேரா, don't Doria.
What happen?
Don't talk too much.
பாட்டி.
Let go.
அங்க வேலை நடக்கு.
பாட்டி, என்ன படிச்சிருக்கீங்க?
பாட்டி இங்கிலீஷ் எல்லாம் சூப்பரா பேசுது.
என்ன படிச்சிருக்கீங்க? அந்த வயசுல நீங்க எப்படி படிச்சிருக்கீங்க?
நீங்க என்ன படிக்க? நீங்க நான் 63 SSLC தெரியுமா?
63.
63ல SSLC.
63.
Okay.
அப்ப பாத்தீங்க, இந்த இயர்ல பாஸ் ஆயிடுச்சு.
பாட்டி, எத்தனை வயசு ஆகுது?
வண்டி ஏறது முளத்துக்கு வருவேன். எங்களுக்கு அப்படி இல்லை, 10 கிலோமீட்டர் நடக்கணும்.
ஓகே.
அந்த காலத்துல எல்லாரும் வர நடக்கணும். நாங்க நடந்து படிச்சோம், பஸ் கிடையாது. நீ அங்க என்ன?
இல்ல இல்ல, சும்மா. எத்தனை பாட்டி, எத்தனை வயசு ஆகுது?
மக்களுக்கு தெரியட்டுன்னு.
எத்தனை வயசு ஆகுது?
பழைய இதுல, பழைய காலத்துல உள்ள அந்த விஷயங்கள்
ஆள் வரைக்கும் தெரியட்டு. பாட்டி, எத்தனை வயசு ஆகுது?
மட்டும் இருக்குதியா?
உங்க பிள்ளைகள் அந்த பக்கம், அங்க கொஞ்சம் அந்த பக்கம் வீடு வச்சிருக்காங்க. வீடு வழி வழி இப்பதான் 2 சென்ட் 8 லட்சம் ரூபாய் வாங்கி போட்டுருக்கு.
ஓ, சரி சரி.
வலிக்கு.
உங்களுக்கு என்ன வயசாகுது?
பாட்டி, எத்தனை வயசு ஆகுது இப்போ?
அதுல நீ வந்து
நீங்க எங்க?
இப்போ ஆரோக்கியமா இருக்குதியாடா? உங்க வயசுல உள்ள ஆளு நாங்க பார்த்ததே கிடையாது.
63.
அதனால சொல்லி.
வேண்டாம் கேட்டா நீங்க சிரிப்பிய. 63 SSLC.
அப்ப கணக்கா கேளுங்க.
அப்போ சரி, நாங்க மேக்ஸ்ல வீக் கொஞ்சம் கூட்டி கழிச்சு பார்த்தா
வயசு 48லயே அவைய பிறந்தாச்சு. 48லயே பிறந்தாச்சு. 15 வயசு ஆகும்போது SSLC.
ஆமா.
ஆமா.
48, நான் 45.
45.
அப்ப தோத்தியா?
நான் 55, 55, 25.
15 வயசுல தானே SSLC.
அவரு ரெண்டு பிள்ளைய தோப்பேன்.
இங்க இன்னும் இப்ப நான் எத்தனை 7 வருஷம்.
பாட்டி 80 வயசு ஆகுது அப்போ.
7 வருஷம்.
கரெக்ட்.
80 வயசா?
80 years old.
ஓ, சூப்பர். ஓகே பாட்டி,
நான் மேக்ஸ்ல ஜஸ்ட் பாஸ். அது கொண்டாங்க நம்ம அந்த கணக்கு வராது.
காம்போசிட் மேத்ஸ் எடுத்து படிச்சேன் நான் மேத்ஸ்.
ஓகே.
கவர்மெண்ட் வேலை அது எதுவும் கிடைக்கல, அந்த சமயம் கிடைக்கல.
தமிழ் பண்டித்து படிச்சு எக்ஸாம் எழுதிட்டு அப்ப கல்யாணம் முடிச்சு வச்சேன்.
இல்ல, முன்னால 10 படிச்சாவே வேலை கிடைக்கும்னு சொல்லி
கிடைக்கும்.
இல்லம்மா, நாங்க படிச்ச டைம்ல SSLC முடிச்சிட்டு தமிழ் பண்டிட்டு 2 வருஷம் முடிச்சு பிறகு ஸ்கூல்ல 2 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு பிறகு குஜான் ட்ரைனிங் படிக்கணும். கோயம்புத்தூர்ல மட்டும்தான் அவங்க ஒரு ஸ்கூல், ட்ரைனிங் ஸ்கூல். இப்போ அப்படி இல்லையா, முழத்துக்கு ஒரு ஸ்கூல்.
இப்போ எங்க ஃபுல்லா
கல்யாணம் பண்ணி உங்க கனவை முடிச்சு விட்டுது.
எனக்கு கூட இந்த அளவு அறிவு கிடையாது.
நான் கொஞ்சம் பிரில்லியண்டா இருக்குது.
எவ்வளவு பிள்ளைகளுக்கு நான் டியூஷன்லாம் எடுத்து எவ்வளவு படிச்சு நான் கடை வச்சிருந்தேன். ஸ்கூல் பிள்ளைகளுக்கு உள்ள வியாபாரம் அது எல்லாம் ஹால் டிக்கெட் வாங்கி என்கிட்ட வந்து ப்ளஸ் வாங்கிட்டு ப்ளஸ் பண்ணி விடுங்கன்னு சொல்லி காலில் விழுந்து கும்பிட்டுட்டு போவாங்க.
ஓகே.
அப்புறம் மார்க் வந்த அப்புறம் பிள்ளைகள் இந்த பாஸ் ஆகி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகும்போது.
அப்ப கண்டிப்பா இந்த பிளஸ் வாங்கினவி எல்லாம் கண்டிப்பா இந்த வீடியோ ஒன்னு ரெண்டு பேரா பாத்துட்டு இருப்பியா? பாத்துடுங்க.
பார்த்துட்டு இந்த பாட்டி
நீங்க இந்த பாட்டிட்ட படிச்சது உண்டுன்னா
பாட்டிய பேரு
வேண்டாம், இப்ப வேண்டாம். நீங்க
சரி, இந்த பாட்டிட்ட நீங்க படிச்சுட்டு உண்டுனா மக்களே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, சரியா?
ஆமா, யாராவது
பேரு மட்டும் சொல்லுங்க.
ஆமா,
தெரிஞ்சவங்க ஒண்ணா கமெண்ட்ல சொல்லுங்க. பேர நீங்க சொல்லுங்க. அவிய
அவிய பேர் ஒண்ணு சொல்லுங்க. இல்ல, இந்த பாட்டியை கூட படிச்சுட்டுலாம் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த கமெண்ட்ல பாட்டி கூட படிச்சுட்டு அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க. ஓகே, சரி, கணாங்குணம் பேசண்டா. சரி, எப்படி
ஆ.
சரி அண்ணா, உங்க பேரை சொல்லுங்க, எந்த ஊரு? இல்ல நாங்க வாரத்தை தெரிஞ்சு எடுத்ததா இல்ல?
பிள்ளைகள்ட்ட சொல்லும் போது என்னன்னா, இல்ல அந்த மாமா இல்லையே, அந்த மாமா
விளம்பரம் இல்ல, சும்மா நாங்க மெமரிஸ் மெமரிஸ்.
எல்லாரும் பாக்கு.
அதான் அந்த மாமா இல்லையே, இந்த மாமா இல்லையே. எப்ப அந்த போட்டோல பார்க்கும்போது அப்படிதான் இருக்கும், இங்கே இருக்கும். டோப்பா எல்லாம் போட்டிருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகள் சொல்லு. அப்ப அதை இந்த சேனல் எடுத்து காட்டி கொடுத்தது. ஆச்சிட்டு இருந்து ஆச்சி கொண்டு காட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டி கொடுத்தது.
சரி சரி சரி.
ஆமா.
சரி அண்ணா, எந்த ஊரு நீங்க?
வாங்க, ராஜாக்கமங்கலம்.
ராஜாக்கமங்கலம். எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. எங்க வீடியோ பாப்பீங்களா? ஏன் வெக்கப்படுதியா? ஐயே, கூச்சப்படாதீங்க.
ஒரே கூச்சம் இல்ல.
மகா, நீ தான் ஆள் நடமாட ஆள் மாறு இல்ல, நீ மாறு இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் நீங்க.
சிக்கன் கடந்து கோழி
ஆமா.
அதுதான் இந்த மாமான்னு சொல்லி காட்டி கொடுத்த பிறகு இல்லப்பா அது இல்லைன்னு சொல்லி அதை வந்து இருக்காட்டு. குரல் பார்த்தாலே
சகுந்தலா, இவதான் சகுந்தலா.
அது வாய்ஸ் ஒரு காட்டு.
என்னடா என்ன தெரிஞ்சு?
என்ன தெரிஞ்சு?
சரி, ஓகே ஓகே, எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. பை பை. சரி, ஹலோ மக்களை, அப்போ பாத்தீங்கன்னா நம்ம செல்வங்கன்றாக்கு நான் தட்டியாரி
எழுபது மிச்சம் இருக்கட்டும்.
புறவை போடணுமா? எல்லாம் முடிஞ்சு பயங்கர பசி பார்த்தோளுங்க. விளாக் எடுக்க டைம் இல்ல.
எடுத்து விளாகும் எடுத்து.
ஆமா, எல்லாம் எடுத்து ரொம்ப டயர்டா ஆயாச்சு. அதனால இனி சாப்பிட்டு தான் அடுத்த வேலை.
காலத்தை ஒண்ணும் தின்னாத வேற உணக்க போட்டுட்டாக்க இருக்கேன்.
ஆமா,
அரவணையில தோசை சூடாட்டான்னு கேட்டேன், வேண்டாம் டெய்லி தோசை.
நான் 2-3 இடியப்பமா எழுபதுல இறைச்சிக்கிறேன்.
கண்டென்ட்ல உப்பு கூடுதல்னு சொல்லியிருப்போம், ஆனா பக்காவா இருக்கு. கைப்பக்குவம் சகுந்தலா அவர்களுக்கு நன்றி. அவங்க தான் குக்கர் எங்க குக் பண்ணது.
பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா அவன் தான் வச்சு தின்னான்.
ஆமா.
சோறு கிடக்கு.
ஆமா, சரி, ஓகே. செல்வண்ணா, எப்படி ரிவ்யூ சொல்லுங்க இதுக்கு?
சூப்பரா இருக்கு. நான் இந்த பிராய்லர் கோழியை ஈரல் நான் தான் எடுத்திருக்கேன்.
ஓகே, ரொம்ப முக்கியம்.
அதுல ஈரல் மட்டும்தான்.
ஏன்டா, ஈரல் தின்னா ஒமட்டிட்டு வருமா? அது யார் படத்துல கேட்பேன்? எம்டன் மகன்.
கைஸ், அப்ப நமக்கு குடம், நான் பார்த்தீங்கன்னா சருவம், ரெண்டு கப்பு, தார்ப்பா தந்த அந்த அக்காளுக்கு எங்க வெகலங்கள் டீம் சார்பாட்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வேற பைசா ஒன்றும் தரவுக்கு இல்ல. அப்படிங்க.
அடிச்சோமா அதுல.
மக்களே, அப்ப நாங்க வச்சு சாப்பிட வந்தாச்சு, சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. என் பக்கம் விட்டாச்சு. ரொம்ப அருமையா இருந்துச்சு சாப்பாடு. எங்களுக்கு ஆச்சரியம், இவ்வளவு அழகா நாங்க சமைப்போமா அப்படின்னு. அதுக்கு கைவண்ணம் முழுக்க முழுக்க காரணம் எங்க சகுந்தலா மேடம் தான். திரும்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எல்லாரும். அப்ப இங்க ஆமா, முட்டை உடைச்ச நாங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி.
முட்டை உடைச்ச நம்மளும் உண்டு.
மக்களே, இப்போ நிறைய பேரு இங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கியாவ, இப்போ வந்துட்டு இருக்கியாவ நிறைய பேரு.
நாங்க இங்க வச்சு ஒரு வீடியோ வேற பண்ணோம்.
அப்ப இங்க ரொம்ப கிளைமேட் நல்லா இருந்து, பக்காவா இருந்து பார்த்தோம். இனி நாங்க கடலுக்கு போக போறோம். செல்வண்ணனை இட்டு முக்கி அவருக்கு பீடையெல்லாம் மாத்த போறோம். அப்போ தொடர்ந்து பார்த்துட்டு இருங்க.
கண்ணெல்லாம்.
சரி, ஓகே, கிளம்புவோமா?
கண் திருஷ்டி.
ஓகே.
எல்லாரும் கண் திருஷ்டி கழிச்சோம்.
ஓ, என்னடா?